இந்த திராவிட மாடல் இதுக்கு என்ன சார் பதில் சொல்ல போகுது இந்த குற்றத்துக்கு இந்த திராவிட மாடலை ஆளுநர் அவர்கள் அகற்ற வர மாட்டார் தனிப்பட்ட முறையில் என் குழந்தையுடைய வாழ்க்கை பறிப்பு இருக்கு தனிப்பட்ட முறையில் இவங்ககிட்ட பொருளாதாரம் என்னுடைய எல்லாமே சீரஞ்சு இருக்கு சந்தோஷம் எல்லாமே என் குழந்தையுடைய வாழ்க்கையும் போயிடுச்சு ஐந்து வருடங்களாக மருத்துவ குற்றத்தில் ஈடுபட்ட ஒரு அரசு திராவிட மாடல் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த உலக நாட்டு வரலாற்று எழுது இதெல்லாம் வன்கொடுமை நல்லா பாத்தீங்க என்ற தடுத்த காவல் அதிகாரிகள் மன எல்லாருமே நடவடிக்கை வேணும் இன்று தலைமை செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களை சந்தித்து தமிழ்நாடு காவல்துறையில் வேலை செய்யும் காவலர் கோதனபாணி அவர்கள் தமிழ்நாடு மருத்துவர் அளித்த தவறான சிகிச்சையால் கோதனபாணி அவர்களின் பெண் குழந்தையின் ஒரு கால் அகற்றப்பட்டுள்ளது குறித்து தகவல் தெரிவிக்க வந்தார் மேலும் அந்த மருத்துவரை கைது செய்ய கோரி மனு அளிக்கவும் வந்துள்ளார் அவரை தலைமை செயலகத்தின் உள்ளே அனுமதிக்காமல் வெளியே அனுப்பி உள்ளனர் கோதனபாணி அவர்கள் தன்னுடைய துயரங்களை பத்திரிகை செய்தியாளர்களிடம் மனமுருகி கூறியுள்ளார் தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் வெங்கடேஷ் ஷா திரு முன்னாள் ஆர் ஜிஹெச் பேரன் அதே ஆஃப் த மெடிக்கல் எஜுகேஷன் திருமதி சாந்தி மலர் இது இல்லாமல் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சில் சேர்ந்துதான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மா சுப்பிரமணியம்ன்றவர் ஒரு குற்றவாளியை சட்டசபைக்குள்ள வச்சு பார்க்குற அழகுட மடல் எப்படி இது நடந்த தான் தெரியும் எப்படி அழகு நடவடிக்கை

ஆளுநர் அவர்கள் சகட்டு வர ஆகட்ட மாட்டார் குற்றம் வந்திருக்கு நான் இந்திய அரசு கிட்ட ஒரே ஒரே கேட்கிறேன் நீதி விசாரணை வேணும் மூணு ஆணையத்தின் மலை எனக்கு நீதி விசாரணை வேணும் ஆணையங்கள் செயல்படலாம் செயலற்றால் நாடு செயலிட்டு போயிடும் மூணு ஆணையம் செயல்படல இன்னைக்கு தேசிய மனித உரிமை ஆணையம் தேசிய பொதுநல ஆணையம் அபர்ட் இருக்கு நேஷனல் எஸ்எஸ்சி சி கமிஷனா அபர்ட் இல்ல குற்றம் பண்ணிருக்கு இப்ப தேர்தல் ஆணையம் எப்படி தெரியல சார் நான் தேர்தல் போய் நான் உன்ன சிந்திக்கிறேன் இந்த மூணு ஆணையம் குற்றம் வந்திருக்கு

ரெண்டு லட்சம் அணுக்களை தாண்டி என் குழந்தை என் கையில கிடைச்சி ரெண்டு லட்சம் அணுக்களை தாண்டி இந்த முடிவு தான் இந்த அரசு என் குழந்தை அவசியம் இல்லை அப்படியே குழந்தை என் கைக்கு வந்த குழந்தைக்கு சிறந்த மருத்துவம் கொடுப்பேன் அதுன்னு தான் நான் பார்த்தேன் என் கண்ணு முன்னாடி பிஞ்சுக்கு நஞ்சு ஏத்தி அதே பிஞ்சு குழந்தைய பஞ்சு பஞ்சா பிரிச்சு போடுறதா தாவட மாற மருத்துவம் இதுதான் கேக்குறேன் குற்றத்தை தடுக்கக்கூடிய காவல்துறை குற்றங்க மறைப்பாங்க நாங்க ஐயா ஐயா சாமி சட்டை வச்சு பயங்கரலாம் இவங்க

ஐந்து வருடங்களாக மருத்துவ குற்றத்தில் ஈடுபட்ட ஒரு அரசு திராவிட மாடல் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்

கன்னியாகுமரிக்கு வந்தீங்களா எங்க போகணும்னு தெரியலையா கவலை வேண்டாம் ஒரே ஒரு கால் போதும் உங்களை பாதுகாப்பாக சுற்றி காட்டும் எஸ் ஆர் கேப் டூ பேக்கேஜுகள் கிடைக்கும் பாதுகாப்பான பயணம் இருபத்தி நான்கு மணி நேர சேவை இப்பவே புக் பண்ணுங்க எஸ் ஆர் கேப் கன்னியாகுமரி